இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் chettinad ஸ்பெஷல் ukkara ஒரு 15 நிமிஷத்தில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ukkara பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சுக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன். மெஷரிங் கப்பு இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பவுல்லையோ இல்லை டம்ளர்லேயோ கூட அளந்துக்கலாம். மற்ற சாமான்கள் எல்லாத்தையுமே அதுலேயே அளந்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் கழுவலாம் வேண்டாங்க, நல்ல ஒரு சுத்தமான துணியில் தொடச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே நல்லா கழுவி நிழலில் காய வச்சுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வறுக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு மிதமான தீயில லைட்டாக செவந்து வர மாதிரி வறுத்து விடுங்க. ரொம்பவும் செவக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் நீங்கள் வந்து பருப்பு அளந்தீங்களோ அதுலேயே தண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன் இல்லையா, அதுக்கு கரெக்டாக 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா இதை வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயிலேயே 3 விசில் விடுங்க. பருப்பு வந்து மலர்ந்து வெந்திருக்கணும், வேகாமையும் இருக்கக்கூடாது, ரொம்ப குழையவும் கூடாது. பக்குவமாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே வெல்லத்தை கரைச்சிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எந்த கப்பில் நீங்கள் பருப்பு அளந்தீங்களோ அதே கப்லேயே 2 கப் அளவுக்கு நல்லா பொடிச்ச வெல்லமாக எடுத்துக்கோங்க. நான் கடைகளில் இப்போ வெல்லமே பொடிச்சது கிடைக்கிது, அதுதான் வந்து 2 கப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை கரைக்கிறதுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். எடுத்த கப்லேயே அரை கப்லேருந்து 3/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து பாகு காய்ச்ச போகிறது கிடையாதுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த வெல்லத்தை கரைச்சிக்க போகிறோம், அவ்வளோதான். கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா கரையிறதுக்கு நேரம் ஆகும். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை எடுத்து வச்சுக்கோங்க. எப்போ வந்து நம்ம ஊற்றணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வரதுக்குள்ளே பருப்பு வெந்துருச்சுங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பருப்பு உங்களுக்கு நல்லா பக்குவமாக வெந்திருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். ஊற்றிருக்கிற தண்ணியும் கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன் பாருங்களேன். பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வெந்து இந்த அளவுக்கு வந்திருக்கணும். ரொம்ப குழஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கன்சிஸ்டன்சி சரியாக வராது உக்காராவுக்கு. இதை வந்து கடையெல்லாம் வேண்டாங்க, இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. நம்ம வந்து எல்லாம் போட்டு கலந்தா சரியாக இருக்கும். இப்போ ukkara பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வாசனை இல்லாத எண்ணெய், sunflower oil, rice bran oil இல்லை கார்ன் ஆயில் எதுவாக இருந்தாலும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நெய் லைட்டாக வந்து காஞ்சதுக்கு அப்புறமா இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்க போகிறோம். முந்திரி பருப்பை பொறுத்த வரைக்கும் உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ வேணுமோ கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 12 முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்க போகிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு செவந்துருச்சு. இந்த நெய்யிலேருந்து முந்திரி பருப்பை மட்டும் வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு ரொம்ப செவக்க வேண்டாங்க, லைட்டாக இந்த அளவுக்கு பொன்னிறமாக செவந்தால் போதும். இப்போ இதே நெய்யிலே மற்ற சாமான்கள் எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம். அடுத்ததாக எடுத்துருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா எடுத்த கப்லேயே பாதி கப் அளவுக்கு, அதாவது அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். ரவையை பொறுத்த வரைக்கும் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா நைஸாக இருக்கிற ரவையாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஓரளவு பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ரவை வந்து நல்லா ஓரளவு லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். எடுத்த கப்லேயே பாதி கப் அளவுக்கு அரிசி மாவு, நல்லா நைஸாக இருக்கிற அரிசி மாவு, இடியாப்ப மாவு இல்லை நார்மல் அரிசி மாவு எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக நெய் கூட விட்டு நீங்கள் வறுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து 1.5 டீஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு செவக்க வறுத்துருக்கிறேன். நிறம் வந்து ஒரு மாதிரி பொன்னிறமாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வேக வச்சு அந்த பருப்பை சேர்த்துக்கோங்க. பருப்பை சேர்த்தோடனே அடுப்பு தீயை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கலந்து கொடுங்க. அதிக தீயில வச்சிங்கன்னா அடிபிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ 2-3 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டீங்க அப்படின்னா எல்லாம் ஒன்று சேர இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ இந்த ரவை வேக வைக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நல்லா கொதிக்கிற இருக்கிற தண்ணி எடுத்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும், அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ அடுப்பு தீயை சிம்லே வச்சு நல்லா கலந்து கொடுங்க. இந்த கொதிக்கிற தண்ணியிலே உங்களுக்கு அந்த ரவை வந்து வெந்து வந்துடும். கொஞ்சம் கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். கலந்து விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு ரவை வறுத்ததுக்கு அதுக்கும் ஓரளவு வெந்திருக்கும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த அந்த வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்க போகிறோம். முக்கியமாக இந்த வெள்ளைக்கரைசல் கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு கட்டி தட்டாமல் இருக்கும். இதை வந்து நம்ம வடிச்சுக்கலாம். அந்த தூசு மண் போகிறதுக்காக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு தீயை வேணும்னா கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அந்த பாத்திரத்தில் இருக்கிற சூட்டுக்கே நல்லா கலந்து விடுங்க. முதல்ல இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று போல் மசிச்சா அப்படி கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா மசிஞ்சு வந்துருங்க, கட்டிப்படாது. ஓரளவு இந்த அளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறமா திருப்ப அடுப்பை ஆன் பண்ணி மீடியத்துக்கும் லோக்கும் நடுவுலையே வச்சு கலந்து கொடுங்க. இந்த அளவுக்கு கலந்து வந்ததுக்கப்புறமா இதில் வேணும்னா எவ்வளோ நெய் வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு மொத்தமாகவே பார்த்திங்கன்னா 1/3 கப்லேருந்து அரை கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். நெய் உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். அதிகம் நெய் ஊற்றணும்னு இதுக்கு அவசியம் கிடையாது. இப்போ இந்த நெய் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவு உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா கலந்து கொடுத்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று சேர கலந்து வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு, அதாவது 1/8 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ இனிப்பு சுவையை உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி காட்டும். கூடவே ஒரு 3 ஏலக்காவை பொடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். இதுலேயே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த அந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
திரும்ப வந்து அடுப்பத்தையே கொஞ்சம் மிதமாகவே வச்சு கலந்து கொடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இப்போ வேணும்னா உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் நெய் வந்து போதும்னு நிறுத்திக்கலாம். நான் இன்னொரு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். மொத்தமாக நான் இன்றைக்கி வந்து அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கூட குறைச்சிக்கலாங்க. இது கலர கலராக உங்களுக்கு ஒன்று சேர்ந்து அந்த சட்டியில் ஒட்டாமல் திரண்டு வரும். இந்த அளவுக்கு திரண்டு வந்துருச்சுனாலே நம்மளோட உக்காரா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தங்க. ரொம்ப நெய் வந்து கசிஞ்சு வர அளவுக்கு விட்டுற வேண்டாம். இந்த அளவுக்கு ஆஃப் பண்ணிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இது நேரம் ஆக ஆக கொஞ்சம் உதிர்ந்து வர மாதிரி இருக்கும். அதுதான் அந்த உக்காராவோட டெக்ஸ்சர். சாஃப்டாக வந்து சூடாக இருக்கிறப்ப மட்டும்தாங்க இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த உக்காராவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.